ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். என்கிட்ட வந்து லைவ்லையா இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோ, லாங் வீடியோ எல்லாருமே நீங்கள் கேட்குற கேள்வி, நீங்கள் வந்து லவ் மேரேஜா லவ் மேரேஜா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கான வீடியோ தான், வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் வந்து லவ் பண்ணும் போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபோட்டோ தான் ஸ்கூல் யூனிஃபார்மோடு தான் எடுத்தேன். ரெண்டாவதாக எடுத்த ஃபோட்டோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நான் லவ் மேரேஜ் தான். இந்த ரெண்டு ஃபோட்டோவும் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஓடிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மார்ச் அஞ்சாந்தேதியே லவ் பண்ணிட்டு போயிட்டோம். அப்புறம் திருப்பி என்னென்னா பன்னெண்டாந்தேதி ஒரு ஃபோன் வருது, வாங்க ஊரில் இருந்து ஊரில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோன் வருது. அதுக்காக வந்துட்டு நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ மார்ச் பன்னெண்டாந்தேதி. மார்ச் பன்னெண்டாந்தேதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு சும்மா ஒரு ஃபோட்டோ மாதிரி ஒரு சின்ன ஆல்பம் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே தாலியெல்லாம் கட்டுனதுனால சும்மா தாய் மாமா இவங்க வந்து மாலை மட்டும் மாற்றி விட்டாங்க. இது வந்து என்னுடைய மாமனார், இது வந்து மாமியார். அவங்களுக்கு வந்து அப்போது வந்து விருப்பம்லாம் கிடையாது. நாங்கள் கிட்டத்தட்ட ஏழு வருஷம் கழித்து இப்போ தான், இப்போ எட்டாவது வருஷம் இப்போ தான் நாங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கோம். அப்போது அவங்க இவங்க தான் ஃபோன் பண்ணி, மாமியார் தான் ஃபோன் பண்ணி வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே ஊருக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு மாதத்துக்கு மூணாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாயிரம் எழுதி வாங்கிட்டாங்க பத்திரத்தில். அப்போது வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து கவர்மெண்ட்டு வேலையெல்லாம் கிடையாது, ஏழாயிரத்தி ஐநூறு தான் சம்பளம். அதில் வந்து மூணாயிரம் கொடுத்துட்டு நாலாயிரத்தி ஐநூறுல தான் குடும்பத்தெல்லாம் ஓட்டணும். இது வந்து எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் மாமனார். எங்கள் மாமனாருக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. எங்கள் மாமனாருக்கு வந்து என்னைய பிடிக்கும், அவருக்கும் எனக்கும் அவரை பிடிக்கும் பார்த்துக்கோங்க. இவர் வந்து எங்கள் ஊர்லேயே வந்து இவருக்கு வந்து யார்கிட்டையுமே கெட்ட பேரே கிடையாது. இவர் வந்து எல்லாமே நல்ல டைப்பு எங்கள் மாமனார். எங்கள் அப்பா வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அப்போ வந்து திண்ணீர் வைக்கிறாங்க. எனக்கும் எங்கள் அப்பா வைக்கிறாங்க. இப்படி தான் லவ் மேரேஜ் பண்ணி ஓடிட்டு திருப்பி சும்மா சிம்பிளாக வந்து இதை எடுத்தோம். எதனால உங்கள் வீட்டுக்காரர் வந்து இவ்வளோ சோகமாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நாங்கள் லவ் பண்ணி போயிட்டோம் பார்த்தீங்களா. போன பிறகு பன்னெண்டாந்தேதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வந்து உள்ள அந்த பெரிய அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பத்து இருபது முப்பது பேர், அவங்களையெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து மாதிரி வச்சுட்டாங்க. அப்படியே ரொம்ப பேசி பேச்சுவார்த்தையெல்லாம் ஆகி அதுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் நடந்துச்சு, இந்த விஷயங்கள்லாம். இந்த இது வந்து சுடிதார் தான். இப்படிலாம் நடக்கும்னு தெரியாது, சும்மா அந்த மாதிரி கல்யாணம் அந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் மார்ச் அஞ்சாந்தேதியே கல்யாணம் பண்ணிட்டோமா, அதனால சும்மா அப்படியே வாங்கன்னு சொன்னனால தான் வந்தோம். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், மாலை மாற்றி மாற்றிட்டு சும்மா சிம்பிளாக ஃபோட்டோ எடுத்து கல்யாணம்லாம் முடிச்சு. நாங்கள் வந்து லவ் மேரேஜ் தான்.